கடவுளே, எல்லாருக்கும் நீ ஒழிச்சு கட்டுப்பா. து, து, து.
மாப்பிள, பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்க, அதுவும் நம்ம ஏரியால ஸ்டார்ட் பண்ணிருக்க.
ஆமா மாப்பிள்ள,
உனக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்கன்னு பக்கபலமா நாங்க இருக்கோம். நீ எதுக்கும் பயப்படாதானே.
ரொம்ப ரொம்ப நன்றி மாப்பிள்ள.
சரி வரேன்.
ஆ
தம்பி, நான் யாருன்னு தெரியுதா? உங்கள் வீட்டுக்கு ரெண்டு வீடு தள்ளி தானே போயிருக்கேன்.
அண்ணே, உங்களை எப்படிண்ணே தெரியாமல் இருக்கும்?
சரி சரிப்பா, நீ கடை ஆரம்பிச்சு ரொம்ப சந்தோஷம்பா. அதான் உங்ககிட்ட பொருள் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ
ரெண்டு பேரிங் வீலு, மூணு ஃப்ரண்ட் வீலு, ரெண்டு சைடு வீலு, இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல பில்லு போடு.
ஆ சரிண்ணே.
தம்பி, தெரிஞ்சிருந்தானே ரேட்டை குறைச்சி குறைச்சி போட்டுரு போகிற, இருக்கிற ரேட்டை அப்படியே போடு.
ஆ சரி சரிண்ணே, இந்தாங்க.
ஒரு சின்ன திருத்தம், என்கிட்ட இப்போதைக்கு காசு இல்லை, இது நீங்கள் அக்கௌண்ட்லேயே வச்சுக்கோங்க. பொருளை மட்டும் இப்போ எத்தனை போயிட்டு காசு அப்புறமா தந்துடுறேன்.
சொல்லுங்க மாமா. மாப்பிள்ள, மாமாவும் உன்ன மாதிரியே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு இட்லி கடை ஆரம்பிக்க போகிறேன். அப்படியா, சூப்பரு. அதுக்கு ஒரு நாலு வீல் வேணும். நாலு வீல் எவ்வளோ? மூணாயிரத்தி இரநூறு மாமா. ஆ சரி, நான் இந்த காசு அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு நான் சொன்னா நீ வேணான்னு சொல்லுவேன். அப்புறம் எதுக்கு மாற்றி மாற்றி அமுச்சுக்கினேன்? காசை நானே வச்சுக்கிறேன், வீடு மட்டும் சாயங்காலம் வந்து வாங்கிக்கிறேன்.
மாப்பிள, டைம் ஆச்சுன்னு கடை முடியலையா?
ஆ மூணு மாப்பிள்ள, டைம் ஆனது நான் பார்க்கவே இல்லை.
இன்னைக்கு வியாபாரம்லாம் எப்படி போச்சு?
எங்க எல்லாம் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கனே காசு கொடுக்காம எல்லாம் பொருள் எடுத்துன்னு போறானுங்க. இப்படி இருந்தால் நம்ம எப்படி வியாபாரம் பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் ஒன்றுடா மாப்பிள்ள, சொந்தக்காரன் வந்தால் தெரிஞ்சவன் வந்தான். ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க ஒருத்தன் கூட வந்து எனக்கு அதை பண்ணி கூட இதை பண்ணி கொடுன்னு கேட்கவே இல்லைடா. இதை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு மாப்பிள்ள, பெருமையாக இருக்கு.
மாப்பிள மன்னிக்கணும்,
எதுக்கு?
எனக்கும் ஒரு வீல் வேணும். உன் ஃப்ரெண்டுன்றனால ஒரு இரநூறு முந்நூறு குறைச்சு கொடுக்குறியா?